மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளா நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடெல்லாம் சுற்றிலும் சரியான இயற்கையான மரங்க, பார்க்கும் போது செம்மையாக இருக்குங்க. அச்சோ அச்சோ, வேறு லெவலுங்க. இங்கே பாருங்க, அந்த ரோட்டு ஓரமாக இருக்குது அந்த பொருட்களும் சரி, அந்த மரங்களும் பசுமையாக இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட இப்படி கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கேரளாவில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இயற்கையான அந்த மரங்களும் சரி, அந்த அழகை பார்க்கும் போது அச்சோ சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குங்க. பார்த்தா வச்சுக்கோங்களேன், வீடை சுற்றி நாமளும் சுத்தமாக வச்சுருப்போம். ஆனால் இவங்க பார்த்தா வச்சுக்கோங்களேன், அப்படி செடி நிறையா பூந்தோட்டம் அந்த மாதிரி பார்க்கும் போது அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. நாம் ஒரு ரியலே எப்படி ஒரு சினிமாவில் பார்ப்போமோ அந்த மாதிரி ஒரு அல்டிமேட்டாக ஒரு ஸ்டாராக இந்த கேரளாவில் இருக்கும் போது செம்மையாக இருந்தது. ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருந்தது. நீங்களும் சரி நிறையா பேர் கேரளா போயிருப்பீங்க. அங்கே போகும்போது நீங்களாம் என்னென்ன பார்த்தீங்க பாருங்கள், வீடெல்லாம் அங்கே பாருங்கள், வா வா செமைங்க, சொல்ல அந்த வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், ஒரு சர்ச் நினைக்கிறேன் அந்த பக்கம் ரைட் சைடில் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. அந்த வீட்டை சுற்றி முதல்ல சரியான மரம். நாமெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே டேய் இந்த மரம் வளர்க்காத, செடி வளர்க்காத, எல்லாம் பூச்சி அண்டிக்கும், புழு அண்டிக்கும், பாம்பு வரும், பல்லி வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பயப்பட இல்லைங்க. அவங்க வந்து இயற்கை வந்து லவ் பண்ணுறாங்க. நாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இயற்கையை வந்து I hate you, I do not hate you அப்படின்றத இயற்கை வந்து அழிக்க பார்க்குறோம். அந்த அளவுக்கு பார்த்தா வச்சுக்கோங்களேன், கேரளா அப்படிங்கிறது செம்மையாக இருக்குது. அது மட்டும் வச்சுக்கோங்க, இங்கே உள்ள தண்ணி பார்த்தா உப்பு தண்ணி கிடையாதுங்க, சுத்தமான தண்ணிங்க. நீங்கள் எங்கே போர் போட்டாலும் சரி உப்பு தண்ணி கிடையாது, கலப்படமே கிடையாது. அந்த அளவுக்கு சுத்தமான பியூரான ஒரு சொல்கிறது அந்த மாதிரி ஒரு அக்வே நம்ம மாட்ட தேவையில்ல வீட்டில். அந்த அளவுக்கு ஒரு பியூரான தண்ணி. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. எங்கே குழி தோண்டினாலும், எங்கே போர் போட்டாலும், எங்கே கிணறு வச்சாலும் உப்பு தண்ணிங்க. கண்டிப்பாக கம்பல்சரி நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு அக்வா கடையிலும் ஒரு பியூரிஃபை வாட்டர் வந்து மாட்டி ஆகணும். அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு ரேஞ்சில் இருக்குது. ஆனால் கேரளாவில் பார்க்கும்போது அப்படி கிடையவே கிடையாதுங்க. செம்மையாக இருந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். செம்ம செம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு பாருங்கள். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், கேரளாவில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வீடு சைக்கிளோ வண்டியோ இருக்கா இல்லையான்னு தெரியலைங்க. கம்பல்சரி ஒரு காரு இருந்துகிட்டே இருக்குதுங்க. அவங்க வந்து வீடு பார்த்தா சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அப்படியே கூரையாக இருக்கும். பார்க்கும்போது என்னடா இது வீடு இப்படி சொல்லலாம். ஆனால் அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு கார் நிற்கும். என்னடா அது வீடு பார்த்தா இப்படி இருக்குது, ஆனால் முன்னாடி கார் நிற்கிது அப்படின்னு நாமளே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்போம். அந்த அளவுக்குங்க செம்மங்க. வேற லெவலுங்க பாருங்கள். அந்த மரம்லாம் பார்க்கும்போது பச்சை பசேனுங்க பாருங்கள். பா வாவ். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட இன்னொன்று சொல்லி ஆகணும். கேரளா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு டெக்கரேஷன், அதாவது எலிவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் செம்மையாக இருந்தது. ஒரு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள் அந்த வீடு பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த லெஃப்ட் ரைட் சைடு பாருங்கள், எலிவேஷன் எப்படி கொடுத்தாங்க பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அது மட்டும் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி போனோம்னா எந்த அளவுக்கு அந்த ஸ்டைல் அப்படி அந்த லொக்கேஷன் அந்த அளவு எப்படி இருக்கோ அதே மாதிரி கேரளாவில் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கிடையாது, சேஞ்சு கிடையாது, அந்த அளவுக்கு ஒரே மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி தாங்க நாங்களும் ஜாலியாக ரசிச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு. அதுவும் சொல்லி ஆட்டோவில் பாருங்கள், வண்டி கிடையாதுங்க அந்த சமயம், அவசரத்தை வண்டி கிடையாது, டூலுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு ஆட்டோவில் புக் பண்ணோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். அங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு சினிமா தேட்டர் மாதிரி இருக்குது. ஆனால் பட்டு அது சினிமா தேட்டர் கிடையாது, ஏதோ ஒரு பால் அடைஞ்சு பங்களா நினைக்கிறேங்க.
அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான இருக்குது. எங்கே பாருங்க, இதெல்லாம் ஆதி காலத்து வண்டி நினைக்கிறேன். அந்த டிப்பர் வண்டிலாம் பார்க்கும்போது அதோடைய பழைய காலத்து நினைவுகள்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தது. நீங்கள் எதுவும் பார்த்துருப்பீங்க, நிறையா கார்கள் ட்ராவல் ஆனது. அந்த பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா அந்த வண்டியில் டூ வீலர்லாம் ரொம்ப பாஸ் ஆகிருக்காது. எங்கேயோ ஒரு நீங்கள் சமயத்தில் பார்க்கலாம், அது டூ வீலர் அந்த மாதிரி பார்த்துருக்கலாம். ஆனால் பட்டு நான் இது வரைக்கும் பார்த்தது வந்து கார் தாங்க எக்கச்சக்கமாக பார்த்துருந்தேன். அது மாதிரி இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது சும்மா அல்டிமேட்டாக இருந்தது, எங்கேயுமே டேமேஜ் கிடையாது. அந்த அளவுக்கு தான் டர்னிங் பாயிண்ட்டு செம்மையாக த்ரில்லிங்காக இருந்தது. ஒரு சும்மா ஒரு யூட்டர்ன் போட்டால் வச்சுக்கோ, அடுத்து ஒரு டர்னு, அது தெரிய தெரியாது, வண்டி எது வருது எது போகுதுன்னு தெரிய தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. அது மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணுறதும் சரி, அந்த இடமும் சரி, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான். ஆனால் பொறுமையாக வராங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் சரி, அந்த மண் சரிவுகளை ஏற்படவும் சரி, இடத்துல சரி, அதனால வெட்டி நீட்டு பண்ணும் அந்த அளவுக்குலாம் கிடையவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு என்ன வச்சுக்கோ, ஒரு நம்ம வெட்டணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நிறைய மரங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு யாருமே அது பெருசாக வந்து கண்டுக்கிறது கிடையாது. நிறையா வந்து இயற்கை வந்து லவ் பண்ணான்னு சொல்லலாம் கேரளாவில் வந்து. எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை இந்த விஷயம் ஒன்று நிறையா சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது கேரளா பார்த்தா வச்சுக்கோங்களேன், நம்ம படிப்பறிவு வந்து ஜாஸ்தி, அதாவது நம்ம கேரளா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரளா வந்துங்கிறது இயற்கையோடைய பெஸ்ட்டு ஒன்று, பெஸ்ட்டோட சிட்டின்னு சொல்லலாம். அதாவது கேரளாங்கிறது அப்படிங்கிறது இயற்கையோடைய ஒரு மெயினோடைய ஒரு ஆதாரம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இயற்கையோடைய ஒரு கேரளாவை வந்து திகழ சொல்லலாம். தமிழ்நாடுங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க, சுத்தம் வேஸ்ட்டு, ஒரு வேஸ்ட் ஃப்ளோ அப்படின்னு சொல்லலாம். நாம் இன்றைக்கி வந்து ரூல்ஸ் சொல்கிறது, ஒரு மரத்தை வளர்க்குறோம், ஒன்று நாமளே வெட்டி போட்டுறோம், அந்த மாதிரி ரேஞ்சில் நாம் போயிட்டுருக்கோம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. மரத்தை வந்து லவ் பண்ணுறாங்க, அந்த இயற்கையை லவ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க பார்த்திங்கன்னா அந்த நாடு பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்குது, பார்க்குறதுக்கும் சரி செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் தண்ணி வசதிக்கும் அவங்க வந்து பெருசாக வந்து பஞ்சம் கிடையாது. நிறையா தண்ணிலாம் இருக்குது அங்கே. வாட்டர் ஃபால்ஸும் சரி, நிறையா கடலும் சரி, நிறைய இருக்கிறதுனால அங்கே உள்ள சிட்டிகள்லாம் பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கும் சரி. அங்கே உள்ள மக்கள் வந்து நிறையா வந்து ஏழ்மை சொல்கிறது ஏழ்மை தாழ்வுலாம் அப்படி கிடையாது. டீசெண்டாக நல்லா ஒரு நடுத்தர ஃபேமிலியாக கிடையாது, ரொம்ப இதுவும் கிடையாது. நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுறக்கூடிய அந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப கொஞ்சம் பெருமைப்பட விஷயந்தான். இது ஒரு ஒன்று நினைக்கிறேன். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. வாவ், எனக்கே பேசி பேசி கொஞ்சம் வாய் வலிக்குதுங்க. இங்கே பாருங்கள் எப்படி எல்லாம் கடை நினைக்கிறேன், எல்லாம் வந்து க்ளோஸில் இருக்குது, இன்னும் ஓப்பனிங் ஆகும்னு நினைக்கிறேன். வந்து பியூட்டி பார்லர் சுற்றி பாருங்க, பக்கத்து பாருங்கள் எவ்வளோ பசுமையாக அந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். வா, நாமளும் என்னதாங்க பேசுகிறது, அதாவது நீங்களும் கொஞ்சம் அழகாக ரசிங்க. நாமளும் பேசினா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அது நீங்கள் சொல்கிறது புரியாது. ஆனால் பட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அழகோட தெரியும், அதோட இயற்கையோட எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் என்ன சொல்ல வச்சுக்கோங்க, மரம் வெட்டினா கூட அந்த அளவுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேரளா அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மரங்கள்லாம் அழிக்கிறாங்க, அவங்களாம் வெட்டுறாங்க. ஆனால் பட்டு அந்த அளவுக்கு மரமும் வளர்க்குறாங்க, யாரும் வளர்க்காமலாம் கிடையாது, அந்த அளவுக்கு மரமும் வளர்க்குறாங்க.